ஹாய், நம்ம இன்னைக்கு வந்து பெங்களூருக்கு வந்திருக்கோம் நேசன் அண்ணா வீட்டுக்கு. நாங்கள் இன்னைக்கு என்னென்னலாம் குக் பண்ணுறோம், செம்மையாக ஒரு ஜாலியாக ஃபன்னாக போகுது. அதை நீங்களும் வந்து என் கூட என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம்.
அண்ணா என்ன பண்ணுறீங்க?
மீன் கழுவிட்டு இருக்கேம்மா.
மீன் கழுவுறீங்களா?
ஆமாம்,
என்னென்ன மீன்?
சரிப்பா சரிப்பா, மாத்திரம் மாத்திரம் மாத்திட்டேன்
மீன் இப்போ மத்தி கழுவிட்டு இருக்கேன்.
இருங்க. ஆ
மாத்திட்டேன்.
அடுத்தது கட்லா இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் சங்கரா மீன் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் பிரான் பண்ணணுமா.
ஆ ஓகேண்ணா.
ம்,
இது எதுக்கு பிரில்லா இருக்கு இங்க சைடில் போட்டு வாஷ் க்ளீன் பண்றதுக்கு?
இதுவா? இது பின்னாடி லாரியில் வந்துக்கிட்டு இருக்கு.
லாரியில் வந்துருக்கா?
ஆமாம், பெரிய பெரிய மீன்லாம்.
மீன் க்ளீன் பண்ணவா?
ஆமாம், சரிம்மா.
சரிங்க சரிங்கண்ணா. ம் சதீஷ் நீங்க எதுக்கு நின்றுருக்கீங்க?
ம், அவ அவர் எனக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வேடிக்கை பார்த்துட்டு
உதவி பண்ணிட்டு இருக்காரு.
எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு நீங்களே பாருங்க.
Super super.
Satish ஆமாண்டான்னு சொல்றா.
ஆமாம் ஆமாம்,
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க சார்?
தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கு.
சாப்பாடு விட்டுறீங்களா? சரி. யார் சாப்பிட்டாரா?
சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு.
யார் சாப்பிட்டியா?
பாரு, வாங்கி பாரு.
அங்க பார், இங்க பார். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஆ தீபிகா fish fry Surya Deepika
என்ன செய்யணும்? என்ன கேட்டீங்க?
சூர்யா என்ன என்ன பண்ற?
நான் தான் குவாலிட்டி கண்ட்ரோல். எல்லாரும் வேலை சரியா செய்யறாங்களான்னு பாத்துட்டு இருக்கேன். கேளுங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்?
என்ன கண்டுபிடிச்ச?
ஒருத்தன் எல்லா வேலையும் செய்யறேன்னு சொல்லிட்டு அங்க போய் சும்மா உட்காந்துருக்கான்.
யார் அது?
உஜாலா கோளாறு.
மாங்கு மகன் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்க சதீஷ், நீ
அக்கா இந்த வந்து ஷார்ட்டா வாங்க.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
என்னம்மா சும்மா இருக்கிறது?
என்ஜாய். தீபிகா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா?
ஒரு டூ மினிட்ஸ் அக்கா, மசாலா எடுத்துட்டு இருக்கேன்.
சரி ஓகே. இங்க வந்து ஃபிஷ் ஃப்ரைக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அக்கா நான் ரொம்ப
சொல்லு சூர்யா.
அக்கா நான் ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் தெரியுதாக்கா?
எல்லாமே தெரியுது.
அதெல்லாமே கட் பண்ணிடுங்க.
சரி ஓகே. சூர்யா டியூட்டி உன் டியூட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
தீபிகா வேலை கரெக்டா பாக்குறியா? சதீஷ் என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா கரெக்டாக உட்காந்துருக்கியா?
சரி ஓகே, அந்த வேலையை பாரு.
ஓகே. அப்புறம் வேற என்ன குறை கண்டுபிடிச்சிருக்கீங்க நீங்க?
வேற என்ன குறை கண்டுபிடிச்சிருக்கேன்னா, இன்னும் எங்க அண்ணனை ஒரு ஆள் காணோம்.
அவங்க
மணி அண்ணன் வந்து ஏதோ பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுமே இன்னும் ஆளையே காணோம். அவங்க எங்கதான் இருக்காங்கன்னே தெரியல.
அவங்க வருவாங்க வருவாங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும். வேறக்கா
நீ என்னம்மா பண்ணிருக்கீங்க?
நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் quality control two.
Quality control two.
ஓகே. இவன் வேற ரொம்ப நேரமா ஏதோ பண்ணிட்டு இருக்கா. என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு போய் பார்க்கலாம். தீபிகா என்ன பண்ணிட்டு இருக்க ரொம்ப நேரமா?
மசாலா போட்டுட்டு இருக்காக்கா ஃபிஷ்ஷுக்கு.
மீனுக்கா?
ம்
மீனே வந்து திரும்பி கடலுக்குள்ள போயிடும் போல, நான் ஏன்டா வெளில வந்தேன்னு சொல்லிட்டு. சரி சொல்றியா?
ம்
நம்மளுடைய வியூவர்ஸும் பார்த்தா அதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே அக்கா.
ஆ
ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு,
ஓகே.
ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம்,
ஆ
சேனலுக்கு செம ஒத்து. தீபிகா
ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஃபுல்லாக போட்டு அரைச்சிக்கலாம்.
ஆ ஓகே. ஆ அரைச்சிக்கலாமா?
ஃபஸ்ட்டு
சரி ஓகே.
கட் பண்ணிடுங்க அக்கா.
ம்
தீபிகா cooking channel open உனக்கு.
சிரிப்பு வாங்கல, என் மூஞ்ச காட்டாதீங்க முடிஞ்ச அளவுக்கு.
இல்ல இல்ல, நீ போடுற மசாலால வீவர்ஸ் இன்னைக்கு வந்து எகிற போறாங்க.
தீபிகா கரெக்டா எல்லாம் சிரிக்காம சொல்லிட்டேன்.
என் மூஞ்சி காட்டாட்டி நான் சிரிக்க மாட்டேன் சார். மூஞ்சி காட்டாத அக்கா இதெல்லாம் போட்டுருங்க.
அண்ணா இது
என்ன சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் மொட்டுக்கு மொட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏ முட்டு,
அடங்க மாட்டுது மொட்டு.
ஆ என்ன பண்றாரு அவரு?
ஆமா,
இது டெம்பரேச்சர் பார்ப்போம்ல.
முட்டு முட்டு,
மொட்டு கால் சட்டை போடுறாரு, பேண்ட் போடுறாரு. மொட்டு ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாம்?
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம் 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 வணக்கம்.
இவன் என்னமோ இங்க பண்ணிட்டு இருக்கிறான்.
வைர பிள்ளை, குட்டி பிள்ளை,
ப்ரூனோ ப்ரூனோ
இது ஒர்க் ஆகல.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாடுறா பாடுறா.
நண்பா, ஹாய்டா.
ஹலோ,
ஹாய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
இன்னும் உடம்பு சூடா இருக்கு.
சும்மா ப பையனுக்கு வேற ஒரு ஜுரம் மாதிரி இருக்கு.
ஏ
அதான் இப்போ உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காரு அவரு.
படம் பார்த்துட்டு இருக்கியா?
ஆ ஆ
கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்காரா? இந்தாண்டாமா டிவியை மறைக்காத. டிவி இருந்தா போதும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், டிவி இருந்தால் பார்த்துட்டே இருப்பார் இருபத்தி நாலு மணி நேரமும். சாப்பிட மட்டும் மாட்டார், அழுதுகிட்டே இருப்பார் அவர்.
ஹாய் ப்ரூனோ. ம்
டூ டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷுக்கு மசாலா போட்டுடலாம்.
என்ன சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இந்த மசாலா மீனுக்கு போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா,
இப்போதான் மீனை வந்து இன்னொரு டைம் க்ளீன் பண்ணலான்னு எடுத்துட்டு போயிருக்கான்.
ரெண்டு டைமா?
ஆமா, ரெண்டு டைம் இல்லை, நாலு டைம், நாலஞ்சு டைம், நாலஞ்சு டைம் தானே கழுவணும்.
ஆஹா,
சோப்பு மட்டும் தான் போடல.
சோப் மட்டும் தான் போல, மற்றபடி நிறைய எல்லாமே போட்டு க்ளீன் பண்ணியாச்சு.
சோப்பு எடுத்துட்டு வரவா க்ளீன் பண்றதுக்கு?
எதுக்கு? ஆ க்ளீன் பண்ணியாச்சு. ப்ளீச்சிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ க்ளீனாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரி சரி, நம்ம வியூவர்ஸ்க்கு எதனா டிப்ஸ் இருந்தா சொல்லு சிவா.
மீன் வறுக்கிறதுக்கா என்ன டிப்ஸு?
ஆமா, எதனா கொடு.
மீன் வறுக்கும்போது இந்த மாதிரி தீபிகா சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
இன்னொன்று, எது சமைச்சாலும் முழு மனசோட சமைச்சாலே அது தனி ஒரு டேஸ்ட். அதுதான் என்னுடைய டிப்ஸு. நீங்கள் செய்கிறவங்களுக்கு வந்து பாசத்தோட செஞ்சு கொடுங்க. சமைக்கலாமா?
வாங்கிருப்பாங்க நூத்தி பத்து
ஆ? சமைக்கலாமா?
எங்க பாக்குறேன்?
ம் ம் ம். ஆகாஷ் எடுத்து போட்டு என்ன பண்ணுறது? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
தீபிகா வா.
ஏ பேராசிட்டமால் இருக்கா? பேராசிட்டமால் இருக்கா? சரி, நமக்கு வந்து அந்த மசாலா வந்து ரெடி பண்ணி இங்கே வச்சுட்டாங்க. மீனும் நாங்கள் ஊற வச்சிட்டோம். இது வந்து எறாக்கு எறா கிரேவிக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஐயோ, கை கழுவிட்டு வராங்க உள்ள போய் பூட்டிடுங்க. சரியா? ஏசி ஓடுது.
ஒரு சைடில் மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து தம்பிங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னப்பா? எறா தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊற்றி ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சாரி பூண்டு இல்லை, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம்.
பரவாயில்ல, பூண்டு போடலாம் சிவா.
ஆமாண்ணா, இல்லைண்ணா இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போடணும்ல.
ஓ, அப்படி போட்டீங்களா?
ஆமாம், இன்னும் போடல, இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
ஓகே. ஓ, இன்னும் போடல. Okay okay okay.
அங்கே வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
Cut பண்ணிடுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. நான் வதங்கின கையில இருந்து என் கையில இருந்து பிடிங்கி நீ வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கியா?
ஹலோ, அப்படிலாம் இல்லை, நான் தான் வதக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ வேற எப்படி நீ? சரி சரி.
என்ன என்ன பண்றாரு இவரு?
அப்புறம்ண்ணா வெங்காய தக்காளி வதக்கிட்டு இருக்காருண்ணா.
வெ- வெங்கட் பட்டுன்னு நினைச்சேன், வெங்காய தக்காளி தான் வதக்கிட்டு இருக்கீங்க.
அந்த இது பண்ணுண்டா, அது என்னது?
Fish fry பிரானு.
பிரான்ரா.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
Prawn fry.
சூப்பர்ரா, நல்ல கன்சிஸ்டன்சியா இருக்கு.
இன்னைக்கு பாரு, இப்போ இன்னைக்கு இது எப்படி அடிப்புலியா வருது போகுது மட்டும் பாரு.
ஆ
சரி ஓகே.
லெவல்ரா.
அடா மணி, இது எந்த எ- எ- எந்த இது?
ஆ ஏடா இது வெங்க
பிரான்ரா எறாடா.
வெறாவா?
ஆமா.
அடா அடிபொலி. ஆ ஆ.
அடிப்புலியா இன்னைக்கு இருக்கும் பாரு. அண்ணன் அண்ணன் சமைச்சு நீ சாப்பிட்டது இல்லம்மா?
இல்லண்ணா.
சாப்பிடுற
ஐயோ, ஆ.
நீங்கெல்லாம் ரெடியா இருந்துங்க.
எந்த எந்த கறிடா இது? பிரான் கறியோ?
பிரான் கறி
ஆ, அடே பல்லு அடி அடிச்சு.
சரி,
பெருசா இருக்குல்லடா தலை.
ரொம்ப நேரமா என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கு,
வேக மாட்டேங்குதுடி, வேக மாட்டேங்குது சிவா.
வேக மாட்டுதா?
ம்
நல்லா ப்ரெஸ் பண்ணி விடு ஐசி.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
வாவ்,
செம்மையா இருக்குல்ல?
பியூட்டிஃபுல்.
ஆ
எனக்கு பத்துமான்னு தெரியல, பரவாயில்ல, எல்லாரும் வாங்க.
ம்
அந்த பக்கம் மட்டும் கதறான்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
எங்கள் குக்கிங் வந்து இப்படி தான் ரொம்ப ஃபன்னாக போச்சு. ஃபைனலாக எல்லாமே சமைச்சு முடித்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். Thank you for வாட்சிங். பாய்.